Biryani அப்படின்னு சொன்னா வயித்துல இருக்க குழந்தை கூட எனக்கு கொஞ்சோண்டு கொடு அப்படின்னு கேட்குங்க. அந்த அளவுக்கு நம்ம நாக்கு பிரியாணிக்கு அடிமையாயிடுச்சு. நெய்ல பட்டை கிராம்பு போட்டு தாளிச்சு அந்த வாசனை, தம்ல வச்ச பிரியாணிய சூடா இறக்கி வச்சு சாப்பிட்டா அப்படிதாங்க இருக்கும். ஓடிக்கின்னு இருக்கிற வேகமான உலகத்துல நம்மளோட ஃபேவரட் பிரியாணி கடைய தேடி போய் சாப்பிட நமக்கு டைம் இல்லை. சரி ஓகே, ரோட்டோரமா இருக்க பிரியாணி கடையில சாப்பிடலாம் அப்படின்னு சாப்பிட போவோம். அந்த கடையில அந்த அண்ணா சிவப்பு கலர்ல லுங்கி கட்டியிருக்காரு, கல்லாப்பொட்டி வலது பக்கமா இருக்கு, ஸோ அதனால கண்டிப்பா இந்த கடையில பிரியாணி நல்லா இருக்கும் அப்படின்னு நாமளே நம்ம மனசை தேத்திட்டு அங்க சாப்பிட போவோம். இந்த மாதிரி தாங்க பல்லாவரம் குரோம்பேட் ரோட் சைட் கடையில நீங்க மட்டன் பிரியாணி ஆர்டர் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா அது மட்டன் பிரியாணியா இல்லாம பூனை பிரியாணியா இருக்க கூட வாய்ப்பு இருக்குங்க. மட்டன் விலை அதிகமா இருக்கிறதால நரிக்குறவர்கள்கிட்ட பூனைக்கறியை வாங்கி சமைக்கிறாங்களாம். இனிமே பல்லாவரம் சைட்ல நீங்க பிரியாணி சாப்பிட்டீங்கன்னா அது பூனை பிரியாணியா இல்லையா அப்படிங்கிறத பார்த்துட்டு சாப்பிடுங்க. அப்படி இல்லைன்னா வயிற்றுக்குள்ள மியாவ் சவுண்ட் கேட்க ஆரம்பிச்சிரும். For latest updates, do subscribe Sound Party.